ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, பெண்களும் காலம் கடந்தும் ஃபேட் அவுட் ஆகாம
ரொம்ப உருட்டாதீங்க, கீழே விழுந்துற போறான்.
யோசனை பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாத.
அந்த பாண்டிங்கோட அந்த ரிலேஷன்ஷிப் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூவா பண்ணிட்டு போக முடியும், நாங்க பண்றோம் அப்படிங்க
கேக்குறல்ல, வாயை திறந்து சொல்லாம்ல.
அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் காலம் கடந்தும் திருமணத்திற்கு பிறகும் நட்பை தொடர முடியும் என்று சொல்லக்கூடிய பெண் தோழிகளும், இல்ல நீண்ட காலத்திற்கு பெண் தோழிகளின் நட்பை தொடர்வது லைஃப் லாங்கா.
அப்புறம் நான் சொல்லாம எவன் சொல்லுவான் உனக்கு?
முதல்ல நீ கழட்டுற.
உள்ள ஒண்ணும் போடல.
கழட்டுறா.
பறந்த கோலமா இருக்கு, அசிங்கப்படுத்தினா.
சரி சரி.
தொடர்வது என்பது சாத்தியமில்லை என்று தர சொல்லுகிற ஒரு தரப்பாகவும் இருக்கிறது. நம்ம முதல்ல இந்த பக்கம் போவோம்.
நின்ன இடத்துல ஆட்டலாம், நான் ரோட்ல அளக்க கூடாதா?
இல்லையா? லைஃப் லாங் நட்பை தொடர முடியும், தொடருகிறோம் என்று சொல்லக்கூடிய தரப்பு.
ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
நீங்க ஒருத்தர் ஒருத்தர் திடீர்னு சந்திச்சுக்கிறப்ப எப்பயாவது திடீர்னு மீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, மீட் பண்றப்ப என்ன பண்ணுவீங்க?
நான் சுயமா உழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
பார்த்தோன்னே ஒரு பெரிய ஹக் இருக்கும் சார், டீப்பா இருக்கும்.
Correct correct.
மாலே வேடிக்கை பாக்குற லெவலுக்கு ஒரு ஹக்.
மாலே வேடிக்கை பாக்குற லெவலா? அது எப்படி இருக்கும்? அது நீங்க இங்க வாங்க.
பத்து வச்சா இருபது, இருபது வச்சா ஐம்பது.
என்ன கணக்கு தப்பு தப்பா சொல்றீங்க?
ஏண்டா செக்கப் பண்றதுக்கு என்னோட உசுர் தான் கழிச்சா.
ஐயோ, கண்ணத்தெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் கன்ஃபார்மா பசங்க பண்ணவே மாட்டானுங்க. ரைட்டு தான்.
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன், அவ பெங்களூர்ல இருக்கா. சோ நாங்க எங்களுக்கு எப்போவாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் மீட் பண்ணேன்.
ஓ உசுறு என் கையில தான், என் கையில தான்.
வந்து பார்த்ததும் முதல்ல ஓடி வந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து முடிஞ்சா தூக்கிடுவேன்.
பேசாம உலர்த்தி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உலர்த்தா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
அண்ட் ஒரு அடியும் கொடுப்பேன்.
எங்க வாங்க, இது என்னங்க, இது அடுத்த லெவலா இருக்கேங்க.
என் கடமை எம்ஜிஆர் அடிங்கனால.
ஏ, ஓ.
அவன் பெரிய பிராடுக்காரன்டா, சிமெண்ட்டுக்கு பதிலா சாம்பலை வச்சு கொடுத்துருவான்டா, ஆளை மாத்தி விடு.
சோ பார்த்தோன்னே ஒரு உற்சாகம் பொங்குதான். இதெல்லாம் தான் பசங்கிட்ட பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி
சுலபமா கொள்றது, புரியுதா?
மாதிரி செயின் கூட உங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருக்காங்க. தோடு ஒரே மாதிரியா?
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
இது என்ன ஒரு நிமிஷம், என்னென்னலாம் ஒரே மாதிரி? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை.
ரப்பர் வாயா?
என்னம்மா?
அட ஒண்ணு இல்ல, ஒன்னதான் சொல்லு. ரப்பர்
சொல்றேம்மா.
செயினும் ஒரே மாதிரி. ஓகே, இது தவிர வேற என்னென்ன ஒரே மாதிரி?
தோடு. தோடு
ஒரே மாதிரி தோடு.
பிரபா வந்து போடலாம்.
என்ன வேணும்? கடை எப்ப சார் திறப்பீங்க?
Gold gold
gold gold gold இருக்கு இருக்கு. ஓகே, வேற என்ன ஒரே மாதிரி?
கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா.
Nail polish.
Nail polish கர்ச்சீஃப்லாம் வேற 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 வச்சிருக்கீங்க.
டேய் என்னடா இது, ஏற்கனவே வருமான கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுது, இதுல நீ வேறயா?
இல்ல அதுவும் ஒரே மாதிரி எம்ப்ராய்டரி போட்டது. பேக்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
எத்தனை வருஷமா நீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
என்னடா புத்தலாட்டம் அது?
நாங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்.
முப்பத்தி ரெண்டு வருஷமா?
நாலு வருஷம் ஆயிடுச்சு சார்.
என்னடா கத்திய கையில வச்சு மூஞ்சில விளையாடுறீங்க?
பேசுறான் பாருமா பேச்சு, ஏன் பழப்ப போய் தப்பா பேசுறான்.
ஓ, எந்த ஊரு?
லெவன்த் டுவெல்த் ஸ்கூல்ல ஒண்ணா படிச்சோம். அடுத்து பிஎஸ்சி ஒரே காலேஜ்.
ஏய், நீ என் வீட்டுக்கு மருமகளா வரத்தாண்டி போற, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்டி.
எம்எஸ்சி ஒரே காலேஜ். அடுத்து எம்ஃபில் பிஎட், அதுக்கு அடுத்து கண்டினியூஸ்.
காலையில வர்றான், திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, மறுபடியும் படம் பார்க்க போயிடுறான்.
அப்படியே மதுரை தான். நாங்க ஃபுல்லா மதுரை தான்.
நீங்க சொல்லலாம் ஃபுல்லா மதுரை. மதுரையில ஒரே ஏரியாவா வேற வேற?
முக்கா முன்னையா முறுக்கு வாங்கவே நூறு ரூபாய் கொடுக்குறான். ஆள் பெரிய ஆளா இருப்பான் போட்டிருக்கேன்.
ஒரே ஏரியா. பேர் வந்து அவங்களுக்கு வந்து பத்மபிரியா, என் பேர் மதிப்பிரியா.
ஐயோ, என் பிள்ளைய காணாம நான் எங்க போய் தேடுவேன்?
என்னம்மா இது? அதாவது நம்மளா வந்து பண்ணிக்கிறது ஒண்ணு.
அத்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, நீங்க கரெக்டா திருப்பி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பிரச்சனை சொல்லுங்க.
புடவை நகையெல்லாம் பேரு கூட அப்படி கரெக்டா வச்சிருக்காங்க. வச்சிருக்காங்க.
இனிஷியல் கூட சார், அவங்களுக்கு எஸ் எனக்கு எஸ்.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய் இருக்கிறீங்க.
காலேஜ் எல்லாம் கட் எடுத்துட்டு சினிப்பிரியா தானே படம் பாப்பீங்க.
என்ன இது? இது என்ன? வெங்காயம். அது தோசை. ரெண்டையும் சேர்த்தா வெங்காய தோசை.
கரெக்டா
கரெக்டா? அவ்வளவு சிங்கிளே போதேப்பா.
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
சார், ஆனா ஒரே ஒரு கரெக்ஷன், நாங்க கட் அடிக்க மாட்டோம்.
உங்களுக்கு தங்கமான மனசு. ஆமாங்க சார், இது தெரிஞ்சிருந்தா நான் சாமான் சட்டோட வந்திருப்பேன்.
ஏன் மேடம் அதை சொல்றாங்க தெரியுமா?
என்னத்தை தின்ன? சோறு.
மேடம் டீச்சரா நினைச்சேன்.
ரெண்டு பேருமே டீச்சர்ஸ்.
ரெண்டு பேருமே டீச்சர்ஸ்.
கோழி அறுபத்தஞ்சுன்னு சொன்னானே, அஞ்சு இங்க இருக்கு, மிச்சம் அறுபது எங்கன்னு கேட்டேன்.
ஸ்கூலுமே வந்து ஒரு அடுத்தடுத்த ஸ்டாப்.
புடவை ஒண்ணு, செயின் ஒண்ணு, தோடு ஒண்ணு.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா?
ஒண்ணு, நகைப்பாலிஸ் ஒண்ணு, பேரு பிரியான்னு முடியுது, இனிஷியல் ஒண்ணு.
இதுக்கு மேல நீ பேச டங்கு வாரம் வந்து போட உனக்கு.
படம் பாக்குற தேற்று சினிப்பிரியா. ரெண்டு பேரும் டீச்சர், ரெண்டு பேரும் பாட்டனி.
இது இல்லடா ஊரு, லேசா உரசனக்கே கால்ல வந்து கும்பிடுறாயா.
ரெண்டு பேரும் பாய்ஸ் ஸ்கூல்ல தான் ஒர்க்
ரெண்டு பேரும் பாய்ஸ் ஸ்கூல்ல ஒர்க் பண்றோம்.
ரெண்டு பேருக்குமே பாய்ஸ்
இவ்வளவு என்னங்கிறீங்க?
அப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சள் தண்ணியா புரியா மனுஷருக்கு.
பசங்களும் பையன் தான், குழந்தைங்களும் பையன்.
ஒண்ணும் இல்ல.
நான் பாத்துக்கிறேன். சரி வரேன் தம்பி. ஆமா நீங்க போங்க, இவர் பெரிய ஜில்லா கலெக்டர், இவர் பாத்துக்குவாரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பர்த்டேவும் ஜூலை, எனக்கு ஜூலை தேர்ட், அவங்களுக்கு ஜூலை செவன்த்.
நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் பத்து நாள் உட்கார வச்சு பருப்படுத்துறேன். வலி வேற தாங்க முடியல.
அதுவும் ஜூலை. மீட் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏண்டா அதை எடுத்துட்டு போய் நான் என்ன தாஜ்மஹாலா கட்ட போறேன்?
ஏன் எருமை எப்ப வந்த?
மதுரை.
பிடித்த பாடலை கேளுங்கள்.
எனக்கு அப்படி போடு போடு போடுங்க,
அப்படி போடுங்கிற பாட்டா.
ஏ எருமை எப்ப புள்ள வந்த?
இவங்க சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா
அம்மா அம்மா அம்மா
என்ன பக்கி வேகமா வந்துட்ட அப்படின்னு.
நாங்க ஆக்சுவலா ஆறு பேர் கேங்.
கொடுத்த காசுக்கு பிரசவத்துக்கே வரலாம். இந்த லொல்லு கூட குறைச்சல் இல்ல. இந்த லொல்லெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்காத.
ஆறு பேருமே எத்தனை ஆண்டுகளாக நண்பர்கள்?
தேர்ட்டி ஒன் இயர்ஸ் கேங் ஆக்சுவலா.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
இப்ப பார்த்தாலும் அதே
அந்த மாசம் ஒரு வாட்டி லஞ்ச், மூவி எல்லாமே உண்டு.
எதை பாக்குற? அங்க வந்து பார்.
மீட் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
எங்க டீம்ல ஒருத்தி அராஜகம் பிடிச்சவனே ஒருத்தி உட்காந்துருப்பா.
உங்க ரெண்டு பேரையும் வேலைக்கு சேர்க்கும் போது என்ன சொன்ன?
உழைப்பும் புத்திசாலித்தனமும் வேணும். நீங்க
வர்றா பாரு கடங்காரி. இதுதான் அவளுடைய டோனே இருக்கும் ஆக்சுவலா.
மஞ்சள் ஆக்கிட்டானே, மஞ்சள் ஆக்கிட்டானையா.
சோ வந்த உடனே அந்த ஹக், வார்ம்த், அந்த கட்டி பிடிக்கிறதுலயே தெரிஞ்சிரும்.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
தெரிஞ்சிரும் அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா, ஏதாவது குறையோட இருக்காங்களா அப்படிங்கறது அந்த கட்டி பிடிக்கிறதுலயே தெரிஞ்சிரும்.
இல்லைங்க, நானா வேண்டாங்கிறேன். லட்சணமான பொண்ணு, ஒழுக்கமான பொண்ணு, நகை நட்டெல்லாம் நிறைய போடுவாங்க.
எந்த ஊரு, எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஷிப்?
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேங்க சார்.
நாமக்கல்ல பரோட்டா போட்டு பொழைச்சுக்கலாம்னா நாலு பேர் வந்தாங்க சாமி.
தேர்ட்டி இயர்ஸா நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கோங்க.
நான் ராணிப்பேட் மாவட்டம் சார்.
ராணிப்பேட்டை எந்த பக்கம் இருக்கு?
நான் லேபர்.
ஏய், நமக்கும் என்ன வித்தியாசம் பாத்துக்கிட்டு?
வித்தியாசம் நம்ம பாக்க சொல்லும்போது பேசாம வந்துட்டு இப்ப பேசுற என்ன பத்தி பேசுற என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
எப்படி ஃப்ரெண்டா நீங்க?
ரெண்டு பேரும் டிடிஎட் ஒன்னா படிச்சோங்க சார்.
சுலபமா கொள்றது புரியுதா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாங்க ரெண்டு பேரும் ஒரே ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்க.
மாமா, ஒரு தொழில் செய்யும் போது குறுக்கால கூப்பிட்டுட்டு யார கூப்பிட்டது?
தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோங்க.
ஹலோ, யார் பேசுறது?
போன் பண்ணது நீ தானடா. முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
அப்போ ஹாஸ்டல், கம்பல்சரி ஹாஸ்டல். அப்பதான் எங்க நட்பு ஆரம்பிச்சிச்சு.
என்ன பண்றது, நம்ம அப்படித்தானே பண்ணி ஆகணும், பிஸியா இருக்கோம்ல.
மறுபடியும் அவங்க தான் போன் பண்றாங்க.
அவங்கள நான் பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி. அதுக்கப்புறம் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு முடிச்சுட்டு
ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா.
தொண்ணூத்தி ஒன்பதுல எனக்கு வேலை கிடைச்சது. ஆனா அவங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்பாயின்மெண்ட்.
நீங்க மேக்ஸ் டீச்சரா?
நான் மேக்ஸ் டீச்சர்.
நினைச்சேன் டேட்டு நம்பரு எல்லாம் பக்காவா.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. பெருமத்தவள போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா?
எத்தனை வருடமாக நண்பர்கள்?
Twenty six years.
Twenty six years.
கிளம்பிட்டையா கிளம்பிட்டையா.
ஆனா எல்லாருமே சின்ன ஆளுங்க தான் இருக்கீங்க. அவங்கள கேட்டா நாற்பத்தஞ்சு வருஷங்கிறாங்க.
அநியாயத்துக்கு விசுவாசமா இருக்கடா அண்ணன் மலமி.
சார், மைண்டுக்குள்ளேயும் நைன்டீனை தாண்டவே இல்லை, இன்னமும் லூப்லயே தான் இருக்கும்.
முழுக்க முழுக்க நானே ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை யாரும் பங்கு போட முடியாது. ரொம்ப சந்தோஷம்.
நைன்டீன்குள்ளவே தான் இருக்கும் சீரியஸ்லி.
போயிட்டாங்களா குமரேசா?
ஆமாங்க.
இதெல்லாம்
நீங்க சொன்னதுக்காகவே இல்ல.
எதிர்க்க கூடாதுன்னு அமைதியா இருக்கேன்.
ஐயோ, ஏற்கனவே இந்த வாய் நாரி போய் கிடக்கு. இந்த நார வாயில எதை ஊத்தி கழுவுறதுன்னு தெரியலையே.
ஆக்சுவலா தேர்ட்டி நைன் ஆயிடுச்சு இப்ப. நைன்டீனை தாண்டி அந்த டுவெண்ட்டி கிட்ட போறதுக்கு கூட
முதலைக்கு பிறந்தவனை இதை முதல்ல சொல்லப்படாதா? பாதியில வந்து நின்று அங்கிட்டும் போக முடியாம இங்கிட்டும் போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்கேன்.
கூட ரெடியா இல்ல மைண்ட்.
எங்கெல்லாம் உங்களுக்கு நைன்டீன்ல இருக்கீங்க?
எந்த ரூட்ல போய் பிக்கப் பண்றது தெரியலையே. எஸ்டிடி
பாலிடெக்னிக் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க ஆக்சுவலா. அவங்க ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே எனக்கு அவங்கள தெரியும்.
என்ன கீழே ஊத்துன டீக்கு நாலு ஐம்பதா? சுத்த காவாடி போய் ஹோட்டலா இருக்கும் போல் இருக்கே.
சிவில் இன்ஜினியர்ஸ் நாங்க ரெண்டு பேருமே. அப்ப நிறைய மெமரிஸ் வந்து ஹெவி எங்களுக்கு.
சும்மா ஆமா சும்மா.
நாங்க இருபத்தி ரெண்டு வருஷமா ஃப்ரெண்டா.
இருபத்தி ரெண்டு வருஷமா நண்பர்களா?
குமரேசன், நீ இருக்கும்போது நாங்க பேசப்படாது, தள்ளு நீங்க.
ஆமா சார், ரெண்டு பேருமே மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை.
ஆக்சுவலா மத்த ஃப்ரெண்ட்ஸோடைய ட்வின்னிங்கை விட
உங்க முன்னாடி பேசும். இன்னொரு முறை சொல்லுங்க.
இவங்க ரெண்டு பேரும் ஹேர் ஸ்டைலே ஒரே மாதிரி வச்சிருக்காங்க.
இப்ப நான் ஊரப்பாக்கத்துல இருக்கிறேன், அவ மயிலாடுதுறையில. நேத்து வந்த உடனே
அதாயா கத்துனேன், விடாதப்பா, அந்த கல் எடுத்து அவன மண்டை அடிச்சு ஓடி.
அவளை அழைக்கிறதுக்கு நானே நேரா போயிட்டேன். எங்க வந்துட்டு இருக்க, எங்க வந்து
நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க.
அப்படியா? தேங்க்யூமா.
உங்க ப்ரோகிராம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வந்துட்டு இருக்க, இங்க வந்துட்டு இருக்க, இங்க வந்துட்டு இருக்கேன் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஒரு பொய்யால எது? டேய், அதுக்கு ஏன் டீ தான் கிடைச்சா உன் மூக்குல வைக்க வேண்டியதானா?
இவ்வளவு நேரம் அங்கதானே வச்சிருந்தேன்.
போன உடனே ஒரு ஹக்கு, ஒரு முத்தம்
சந்தோஷமான விஷயத்துல ஒண்ணு சேரணும்னாலும் இந்த மாதிரி நேரத்துல ஒண்ணு சேரணும்னே
கொடுத்து வீட்டுக்கு.
அது எந்த இடம்னு இப்ப இருந்து கிடையாது சார்.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தார் காதல் என்று.
எந்த இடத்துல பாக்குறோமோ அந்த இடத்துல யாரு பாக்குறா பாக்கலலாம் கிடையாது. அது ரோடா இருந்தாலும் சரி, நாங்கவே கட்டி பிடிச்சுப்போம்.
இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு.